இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2173 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. எரிக்கும் எரிதணல் வெம்மை. ஐரோப்பா எங்கனும் எகிறியது வெப்பம், ஏழ்மையின்றியே வாட்டுது தணலாய். ஐரோப்பா எங்கனும் எகிறுது வெப்பம், ஏழ்மையின்றியே வாட்டுது தணலாய். ஆறு குளம் நீரோடை தேடுது மனித இனம், தேம்பலோடு சகைத்து கடக்குது பயணம். ஆறு குளம் நீரோடை தேடுது மனித இனம், தேம்பலோடு சகைத்து கடக்குது பயணம். கோடை காலத்தின் செழிப்பும் இதுவோ, கொடியேற்றங்காணும் ஆலயம் மகிழ்வோ. திருமணம் நிகழ்வுகள் அடுக்கடுக்கே வருதல், கலகலப்பாய் பயணம் திட்டத்தின் வருடல். திருமணம் நிகழ்வுகள் அடுக்கடுக்கே வருதல், கலகலப்பாய் பயணம் திட்டத்தின் வருடல். சாளரம் யாவும் திறந்த பின்னம் வியர்வை, சாளரம் யாவும் திறந்த பின்னம் வியர்வை. தாக்குப்பிடிக்க முடியா விந்தை நிகழ்வுகள், தாக்குப்பிடிக்க முடியா விந்தை நிகழ்வுகள். நாடு விட்டோடும் நகர்வல யாத்திரை, நாடு விட்டோடும் நகர்வல யாத்திரை யாவும் இங்கேதான் தடல் புடல் காணுதே, யாவும் இங்கேதான் தடல் புடல் காணுதே. நன்றி, வணக்கம்.